கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட வாசிக்க இருக்கக்கூடிய சங்கீதம் 4. அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம், இது மாலை நேர சங்கீதம் என்று சொல்லுகிறார்கள், மூன்றாம் சங்கீதத்தின் தொடர்ச்சி என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, இந்த சங்கீதத்தில் அநேக காரியங்களும் ஒளிந்துள்ளது. ஆகையால் இந்த சங்கீதத்தினுடைய ஒரு தலைப்பாக தாவீதின் ஊக்கமான ஒரு ஜெபம் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்கலாம். தாவீது இந்த சங்கீதத்தின் முதல் பகுதியாக இப்படி ஆரம்பிக்கிறார். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும் என்று சொல்லி. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தேவனை பார்த்தீங்கன்னா அநேக நாமங்களை சொல்லி துதிப்பார்கள், ஸ்தோத்தரிப்பார்கள், அநேக நாமங்களை சொல்லி மகிமைப்படுத்துவார்கள். இன்னும் ஒரு சிலர் நீதியின் தேவனை என்பார்கள், நியாயாதிபதி என்பார்கள், நித்திய ராஜா என்பார்கள். ஆனாலும் கூட இங்கே தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், என் நீதியின் தேவனே என்கிற ஒரு உரிமை பாராட்டி ஆண்டவரிடத்திலே பேசுகிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, தாவீதுக்கு தெரியும் என் தேவன் நீதியுள்ளவர் என்று சொல்லி. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இது உணராமல் இருப்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் வசனம் சொல்லுகிறது, எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறார்கள். இந்த நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் மத்தியில நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, 4ஆம் வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று தாவீது சொல்லுகிறார். ஏன் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்? அந்த கோபம் ஒரு மனுஷனை எப்படியாக கொண்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோபம் வந்து ஒரு மனுஷனுடைய நிலை குலைய வைக்கிறது, வாழ்க்கையை மாற்றி போடுகிறது. தன்னுடைய குணாதிசயங்கள், சுயரூபத்தை அநேக கிறிஸ்தவர்களிடத்துல இருதயத்தின் ஆழத்திலே ஒளிந்திருக்கக்கூடிய அந்த ஜென்ம சுபாவம் அல்லது ஒரு பழைய மனுஷன் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில டக்குன்னு ஒரு சில நிமிடங்களில அல்லது ஒரு சில வினாடிகளில அந்த கோபம் என்கிற ஒரு உருவத்தின் ரூபமாக டக்குன்னு வெளிப்பட்டுருவான். ஆனாலும் கூட தாவீதுக்கு கோபம் வரல. ஒரு மனுஷன், சீமை என்கிற ஒரு மனுஷன் தூசிக்கிறார், பேலியாளின் மனுஷனே தொலைந்து போ அப்படின்னு சொல்லி. இதே வார்த்தையை திருவிவிலியம் பைபிள்ல நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா அதனுடைய மொழிபெயர்ப்பு பரத்தை மகனே என்கிற ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்கும். பரத்தை என்பது பார்த்தீங்கன்னா, ஆவிக்குரிய மனுஷங்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டால் அவர் தந்த விளக்கம் நல்ல ஒரு விளக்கம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பரத்தை என்பது பார்த்தீங்கன்னா பணத்திற்காக பல ஆண்களுடன் உறவு கொள்ளும் ஒரு வேசி பெண்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தை உருவாகிறது. அப்போ பரத்தை மகனே அப்படிங்கும் பொழுது ஒரு வேசியின் மகனே, விபச்சாரியின் மகனே அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையாக தாவீதை சீமையை தூஷிக்கிறார். இப்ப நம்மளையெல்லாம் யாராவது பார்த்தீங்கன்னா, உதாரணமா என்னை எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக எனக்கு டே பாலா அப்படின்னாலே எனக்கு கோபம் வந்துடும், நிக்காம போய் அடிச்சிருவேன். உன்னை விட நான் அவ்வளோ பெரிய சின்ன ஆளா, என்னை விட நீ பெரியவனா அப்படின்னு சொல்லி கோபம், அவ்வளோ ஒரு கோபக்காரன். எனக்கு முன்கோபம் வந்து அதிகமான ஒரு முன்கோபம், மோசேயை போல.
என்ன ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் கூட போதுங்க, எனக்கு ஒரு முன்கோபம் தன்மானம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்பேற்பட்ட என்ன இன்னைக்கு ஆண்டவர் வந்து மோசேயை போல ஒரு சாந்த குணமுள்ளவனாக மாற்றிக்கொண்டே வருகிறார். அதுதான் கர்த்தருடைய கிருபை. இங்கு தாவீதினுடைய நிலைகளும் மனநிலையும் குணாதிசயம் இதுதான். சீமையை வந்து பேலியாளின் மனுஷனை தொலைந்து போ அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு கோபம் வரல, மாறாக கர்த்தரிடத்தில் அதை ஒப்பு கொடுக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா சங்கீத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் எப்படியாக இருக்கணும் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன நிலைகளுக்கு நம்மளை ஆளாக்கினாலும் சரி, ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுவது தான் நம்மளுடைய முதல் காரியமாக இருக்கணும். ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவர்களில் நம்மளுடைய உறவுகள் நம்மளை ஏளனமாக அல்லது கிண்டலும் கேலியும் செய்வதற்கு வேறு யாரும் காரணம் இல்லைங்க, நம்மளே தான் காரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ, உதாரணமாக ஒரே ஒரு சாட்சியை சொல்லி சங்கீதத்திலிருந்து கடந்து போறேன். நேற்றுக்கு சனிக்கிழமை வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு வேலை செய்யக்கூடிய என்னுடைய ஹெல்ப்பர் பையன் வந்து, அண்ணா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து இல்லப்பா முடியாது அப்படின்னு சொன்னேன். அவருக்கு கொஞ்சம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, நேராக இன்ஜினியர்கிட்ட போயிட்டாரு. மேஸ்திரிகிட்டையும் போய் சொன்னாரு, இன்ஜினியர்கிட்டையும் போய் சொன்னாரு. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பாலா வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அவன் வேலைக்கு வரமாட்டான், அவன் சர்ச்சுக்கு போற ஆளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஒரு சாட்சியை வாங்குறதுக்கு எனக்கு 3 வருஷம் ஆயிருக்கு அந்த இன்ஜினியர்கிட்ட. உண்மையில சொல்றேங்க, இந்த ஒரு வார்த்தை ஒரு சாட்சியை வாங்குறதுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அவங்க முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன், நான் சபைக்கு போறவன், நான் மாறிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய குணாதிசயங்களை, நம்மளுடைய பிரசன்டேஷனை எந்த அளவுக்கு அவங்க முன்னாடி நம்ம வைக்கிறோமோ அதுதான் அவங்க உள்ளத்துல பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நான் ஒழுக்கமானவன், நான் சரியா இருக்கிறேன், வேதத்தின்படி சரியா இருக்கிறேன், நான் பொய் பேச மாட்டேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், கோபப்பட மாட்டேன், சாந்த குணம் உள்ளவன், அன்புள்ளவன், சுவிசேஷம் அறிவிக்கிறவன், இப்படி எப்படி நம்மளுடைய குணங்களை நம்ம அவங்க கிட்ட கொண்டு போறோமோ அதுதான் அவங்க உள்ளத்துல ரீடிங் ஆகிட்டே ரொட்டான ஓடிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் அந்த பையன் என்கிட்ட வந்து சொன்னான், ஆனா நீங்க நாளைக்கு வேலைக்கு வந்தீங்கன்னா தான் என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் தீருன்னா. நான் சொன்னேன், நான் நாளைக்கு சர்ச்சுக்கு போனாதான்ப்பா என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் எனக்கு தீரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாட்சி நம்மளுக்கு வேணும். எங்க வேலை செஞ்சாலும் சாட்சி. இப்படி எனக்கு அநேக சாட்சிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த வேதத்துல ஆண்டவர் விஷயத்துல கரெக்டா இருந்தாலே போதும், எல்லா விஷயத்துல கரெக்டா இருப்பாங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீங்க தாவீது சொல்லுகிறார், என் நீதியின் தேவனே, கர்த்தர் எனக்கும் கூட இன்ஜினியர்கிட்டையும் மேஸ்திரிகிட்டையும் எனக்கு இந்த ஒரு சாட்சியை தந்திருக்கிறார். அதுல ஒரு நான் நீதியா இருந்திருக்கிறேன், கர்த்தர் எனக்கு அதுல நீதி செய்திருக்கிறார். இப்படி எல்லா விஷயத்திலையும் நம்ம உண்மையா இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ கொஞ்சத்துல உண்மையா இரு, உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியை வைப்பேன் சொல்லி. அதான் எல்லாமே தெரிஞ்ச தாவீது தான் சொல்றாரு. அவருடைய கோபமும் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நித்தம் நித்தம் இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனாலதான் தெளிவாக சொல்லுகிறார், என் நீதியின் தேவனை நான் கூப்பிடுகிறேன் செவிகொடும். இது வந்து சர்வசாதாரணமான ஒரு சூழ்நிலையில தாவீது பாடலீங்க. ரெண்டாம் சாமுவேல் ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு வெறும் காலோட ஒளிவு மலைக்கு ஓடி போறாரு தன்னுடைய மகனுக்கு பயந்து. ஒரு ராஜா, எனக்கு வண்டி இல்லாம ஒரு நாள் என்னால நடந்து போக முடியல, கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வர முடியல, கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியல. இதுக்கு எங்க வீட்டுல இருந்து ஒரு 100 மீட்டர் தான் கடை இருக்கு. என்னால வண்டி இல்லாம ஒரு நாள் என்னால நடந்து போக முடியல, அவ்வளவு சிரமப்பட்டேன். ஒரு ராஜா வெறும் காலோட கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஒளிவு மலைக்கு ஓடி போறாரு. போகும்போது சிரிச்சுக்கிட்டு போகல, அழுதுகிட்டே போறாரு. அப்ப அழுதுகிட்டு போறாருன்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர்கிட்ட தன்னுடைய நிலைகளை, தன்னுடைய குறைகளை, தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை, ஆண்டவரே எனக்கு நீதி செய்யுங்க, தயவு செய்யுங்க, இறக்க காட்டுங்க, கிருபை செய்யுங்க, பாதுகாப்பு கொடுங்க, எனக்கு நல்ல ஒரு பலனை கொடுங்கன்னு சொல்லி எல்லா வகையில அவருக்கு எப்படியெல்லாம் தெரியுமோ அப்படியெல்லாம் துதிச்சுக்கிட்டே போறாரு. மலை ஏறது சர்வசாதாரண விஷயம் இல்லை. அவங்க பாஸ்டர் அம்மா சாட்சி சொல்லும் போது நானும் கூட அந்த மலை ஏறின அனுபவத்திலிருந்து கடந்து வந்தவன் தான். அவ்வளவு மூச்சு வாங்க, தண்ணி தாகம் எடுக்கும், கால் நரம்பு தொட நரம்புகளை அப்படியே இழுத்து பிடிக்கும், எப்படா உட்காரலான்னு தோணும், ஒரு ஓய்வு எடுக்க ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நானும் கடந்து வந்திருக்கிறேன். அப்போ தாவீது இங்க அதே நிலையில தான் இருந்து பார்க்கிறார். தன்னுடைய மகனுக்கு பயந்து ஓடி போகணும்னு பாத்தீங்கன்னா வெறும் காலோட நடந்து போறார் ஒளிவு மலைக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில எழுதுற பாட்டு தான் என் நீதியின் தேவனே நான் கூப்பிடுகிறேன், எனக்கு செவி கொடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் செவி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு வசனம் சொல்றாரு, நெருக்கத்திலிருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினேன்னு சொல்லி. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு நெருக்கம் வருது, ஆனாலும் கூட அந்த நெருக்கத்துல கர்த்தரை வந்து உறுதியாய் பற்றி கொள்ளுகிறாங்க. இல்லைன்னு சொல்லல, அழுகிறாங்க, கண்ணீரோடு ஜெபம் பண்றாங்க. இன்னும் ஒரு சிலர் பக்தி வைராக்கியம் எல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமா போய் உபவாசம் இருந்து கூட ஜெபிக்கிறாங்க. ஆனா அந்த கர்த்தர் தருகிற அந்த ஒரு விடுதலைய கடைசி வரைக்கும் தக்க வைத்துக் கொள்ளுகிறார்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பண பிரச்சனை, உதாரணமா பாத்தீங்கன்னா சபைக்கு வந்த 3 மாசமும் பாஸ்டர் கிட்ட நான் புலம்பிட்டே இருந்தேன், வேலை இல்லை, வருமானம் இல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா என்னன்னு தெரியல, 6 மாசம் தான் ஆச்சு, என்னோட 1.5 லட்சம் ரூபாய் கடனை ஆண்டவர் அடைச்சாரு. அது கடைக்கிறதுக்கு அந்த கடன்காரனை நான் சந்திக்கிறேன், அந்த கடன் பணம் என்கிட்ட இருக்கு, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சந்திக்க வைக்கிறார் ஆண்டவர். இத்தனை நாள் என்னை சந்திக்க வைக்கல. எங்க ஏன் சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தேவையானதை நம்ம கையில கொடுத்துட்டு தான் மற்ற காரியத்தை அவர் பார்ப்பார். அதுதான் ஆண்டவருடைய கிருபை. ஏன் அப்போ நம்மளுடைய கஷ்டத்துல, நம்மளுடைய வீட்டுல நம்மளையும் மீறி, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் மீறி, பாதுகாப்பையும் மீறி, தயவையும் மீறி, அவர் கொடுக்கக்கூடிய நன்மைகளையும் மீறி நம்மளுக்கு ஏன் கஷ்டங்கள் வருது, பண பிரச்சனைகள் வருது, மன போராட்டங்கள் வருதுன்னு பாத்தீங்கன்னா, உபாகமம் புஸ்தகத்துல தெளிவாய் ஒரு வசனம் இருக்கு. சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கையில் நீ மன மகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாய் கர்த்தரை சேவியாமல் போனது நிமித்தம் சகலமும் உனக்கு குறைவுபடும் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்மளுக்கு ஒரு கையில ஒரு 10,000 ரூபா இருந்தா நம்மளை கையிலே பிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஆட்கள் தான் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களா இருந்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் எனக்கு கற்றுத் வந்து பாக்கெட்ல லட்சம் ரூபா இருந்தாலும் இதே வெள்ளை சட்டை தான், இதே மீச வலிப்பு தான், இதே தாடி சேவிங் தான், இப்படிதான் போவோம், இப்படிதான் வருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு எளிமையை கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார், ஒரு தாழ்மையை எதிர்பார்க்கிறார். குறிப்பா பெருமை இருக்கக்கூடாது, ஆடம்பரம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறார். அப்ப தாவீது வந்து ஒரு ராஜா, அவர் நினைச்சிருந்தா நான் ஒரு செகண்ட்ல அப்சலோம் பல படைகளை வென்ற ராஜா, பல போர்களை பார்த்த ராஜா. அவருக்கு கோபமெல்லாம் வராம இல்லை. அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ராஜதந்திரம் நிறைய இருக்கு. ராஜாவாக இருக்கக்கூடிய தாவீது கிட்ட ராஜதந்திரங்கள் நிறைய இருக்கு. அவர் அதை பயன்படுத்தியிருந்தாலே போதும், தன்னுடைய குமாரனாகிய அப்சலோம் எல்லாமே பண்ணியிருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தரிடத்துல முறையிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் என்னுடைய நீதியின் தேவன் அப்படின்னு சொல்லி. ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில நம்மளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வரலாம். நம்மளுடைய மீறுதலை நிமித்தம் கூட நம்மளுடைய போராட்டங்கள் வரலாம். அதையெல்லாம் நம்ம விட்டுவிட்டு ஆண்டவர் எனக்கு எல்லா வகையிலும் நீதி செய்வார் என்கிற விசுவாசத்தோடு கடந்து போவோமாக என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேச இடமளித்த பாஸ்டருக்கும் நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை முடிக்கிறேன்.